Hi friends, welcome to our Cine Trends 3.0. குழந்தையை பொத்தி வளர்க்கிறேன், முத்தம் தர தடை. நீயா நானாவில் மாடர்ன் அம்மாக்களின் அட்ராசிட்டி. முத்தம் என்பது அன்பின் வெளிப்பாடு. குழந்தைகளை கொஞ்சும் போதே முத்தம் கொடுப்பார்கள். ஆனால் அந்த முத்தம் கூட கொடுக்கக்கூடாது, தொட்டு கொஞ்சக்கூடாது என்பது இன்றைய மாடர்ன் அம்மாக்களின் கண்டிஷனாக உள்ளது. ஞாயிறன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில் குழந்தைகளை பொத்தி பொத்தி வளர்க்கும் மாடர்ன் தாய்மார்கள் ஒருபுறமும், தங்களது பேரன் பேத்திகளை கைகளால் தொட்டு கொஞ்சுவதற்கு கூட வாய்ப்பு மறுக்கப்படுகின்ற பாட்டிமார்கள் இடையேயான விவாதம் நடைபெற்றது. இதில் ஒரு தாய் தனது குழந்தையை யாரும் முத்தம் கொடுக்க அனுமதிக்க மாட்டேன் என்றும், சற்றே ஒரு படி மேலே போய் தானுமே முத்தம் கொடுக்க மாட்டேன் என்றும் சொன்னது அதிர்ச்சியாக இருந்தது. வெளியே வேலைக்கு போய்விட்டு வரும் அப்பா வியர்வையோடு முத்தம் கொடுப்பது தவறு என்று சொன்னார் இன்னொரு அம்மா. குழந்தைகளுக்கு கண்டதையும் தரக்கூடாது என்று சொன்னார் ஒரு அம்மா. அது கூட ஏற்றுக்கொள்ளலாம், சாக்லேட் தரக்கூடாது என்று சொன்னார் அம்மா. பற்கள் சொத்தையாகிவிடும் என்று கூறினார். எங்கள் வீட்டில் தரையில் விளையாடலாம், வெளியில் போய் தரையில் விளையாடக்கூடாது என்று சொன்னார். கை மருத்துவம் பார்க்க விடமாட்டோம். என் குழந்தை தூங்கும்போது டிஸ்டர்ப் செய்வது பிடிக்காது. குழந்தைக்கு பாலூட்டும் தாய்மார்கள் மாம்பழம், பலாப்பழம், நாவற்பழம் சாப்பிடக்கூடாது என்பதால் தனது கணவரையும் சாப்பிட விடுவதில்லை என்று சொன்னார் ஒரு பெண். பாவம் அந்த கணவர். பாசத்திற்கே தடையா? பேரப்பிள்ளைகளை தூக்கி வைத்துக் கொள்வது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்று கூறினார் பாட்டி. அதை ஏன் இவர்கள் தடுக்கிறார்கள் என்று கேட்கிறார் பாட்டி. ஆனால் நடக்கவிட வேண்டும் என்று சொல்கிறார் அம்மா. அவன் சுதந்திரமாக இருக்க மாட்டான் என்கிறார் அந்த அம்மா. பாசத்திற்கு தடை போடக்கூடாது என்பது பாட்டிகளின் வாதம். சின்ன குழந்தைகளுக்குத்தான் முத்தம் கொடுக்க முடியும், அதில் என்ன நோய் வந்துவிடப் போகிறது, உங்களை நாங்கள் தானே வளர்த்தோம் என்று ஆதங்கத்தோடு தங்கள் தரப்பு கருத்தை முன்வைத்தார் ஒரு பாட்டி. இந்த விவாத நிகழ்ச்சி குறித்து மனநல மருத்துவர் ரியாஸ் ரியாஸ் தனது முகநூல் பக்கத்தில் இதனை தெளிவாக எழுதியுள்ளார். ஒரு குழந்தையை அதனது தாயோ தந்தையோ தாத்தாவோ பாட்டியோ கட்டியணைக்கும் போது ஆக்சிடாசின் எனும் வேதிப்பொருள் குழந்தையின் மூளையில் சுரந்து ஒரு நல்ல தன்னம்பிக்கை உணர்வையும் பாதுகாப்பு உணர்வையும் கொடுக்கிறது. குழந்தைக்கு அரவணைப்பு கிடைக்கும் போதெல்லாம் நரம்பு மண்டலத்தின் ஆற்றுப்படுத்துதல் மற்றும் அமைதிப்படுத்தும் வேலையை செய்யும் பாராசிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம் தூண்டப்பட்டு குழந்தை ஒரு பாதுகாப்பான கதகதப்பான மனநிலையோடு வளர்கிறது. அன்பும் அரவணைப்பும் கிடைக்காத பாதகமான சூழ்நிலையில் வளரும் குழந்தைக்கு படபடப்புக்கான நரம்பு மண்டலமான சிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம் அடிக்கடி அதிகமாக தூண்டப்பட்டு பதட்டமும் கோபமும் சுய பச்சாதாபமும் கொண்ட தன்னம்பிக்கை இல்லாத குழந்தையாக அது வளர்கிறது. கிருமி தொற்றிலிருந்து குழந்தையை காப்பாற்றுகிறோம் எனும் பெயரில் அவர்களின் இம்யூனிட்டி எனும் நோய் எதிர்ப்பு சக்தி தன்மையை வளரவிடாமலேயே தடுக்கின்றனர்.
நன்றாக பாருங்கள், இப்படி ஆப்சசிவாக இருக்கும் பெற்றோர்களின் குழந்தைகளுக்கு தொற்று நோய்கள் வருகின்றனவா இல்லையா என்று. எல்லா குழந்தைகளையும் போலதான் அவர்களுக்கும் தொற்று வரும். எனக்கென்னவோ இந்த கோவிட் பெருந்தொற்று காலம் இந்த ஆப்சசிவ் அம்மாக்களை கொஞ்சம் அதிக ஆப்சசிவாக ஆக்கிவிட்டதெனவே தோன்றுகிறது. இதை கெஸ்ட் ஸ்பீக்கர் டாக்டர் ஷாலினி தனக்கு பிடித்த எவால்யூஷன் தியரியை வைத்தே அழகாக விளக்கி கூறினார். தாத்தா பாட்டிகள் தங்களது முத்தத்தின் மூலம் பேர குழந்தைகளுக்கு தங்களது பரம்பரை நோய் எதிர்ப்பு சக்தியை கடத்துகின்றனர் என்பதையும் அழகாக அறிவியல் பூர்வமாக எடுத்து கூறினார். ஒரு அம்மா முத்தம் கொடுப்பதால் தேமல் வருகிறது என சும்மா அடித்து விட்டார். கொஞ்சம் விட்டால் சின்ன வயசில் தலையில் முத்தம் கொடுப்பதால் தான் முதிய வயதில் மனிதனுக்கு வழுக்கை விழுகிறது என சொன்னாலும் சொல்வார்கள். அறிவியல் ஆதாரம் இல்லாத தகவல்களையும் தங்களின் எண்ணங்களுக்கு சாதகமாக இருந்தால் எளிதில் நம்பிவிடுகிறார்கள் பாருங்களேன். ஒரு பாட்டி நாங்கள் குழந்தைகளுக்கு நோய்களை கொடுத்து விடுவோம் என சொல்லி முத்தம் கொடுக்க விடாமல் தடுப்பது மிக அநியாயம் என சொன்னதற்கு ஒரு மாடர்ன் அம்மா வயதானவர்களுக்குத்தானே டயபிட்டிஸ், பிபி என அதிகமாக இருக்கிறது என சொன்னது படு அபத்தமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. இவை தொற்று நோய்கள் இல்லை என்பது கூடவா அவர்களுக்கு தெரியவில்லை? தொற்றுகள் குறைய குறைய மேலை நாடுகளில் allergy, asthma, auto immune disorders போன்ற பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன என சொல்கிறார்கள். ஆண்களை சுற்றியே சுழன்று கொண்டிருந்த இந்திய பெண்களின் உலகம் இன்று சற்று மாறி தங்களது குழந்தைகளை சுற்றியே சுழலுகிறதோ? மாடர்ன் அம்மாக்களுக்கு குழந்தையின் மீது இது என்னோட குழந்தை, எனக்கே மட்டுமான குழந்தை என்பது போல் ஒருவித பொசசிவ்னஸ் வளர்ந்து விட்டிருக்கிறதோ? குழந்தையை ஒரு பர்ஃபெக்டான ரோபோட்டை வளர்ப்பது போல் வளர்ப்பது மூலம் குழந்தை வளர்ப்பையே இவர்கள் சற்று மெட்டீரியலைஸ் பண்ணிவிட்டார்களோ என தோன்றுகிறது. தங்களது சில ஆழமான பதட்டங்களுக்கு, சில இனம்புரியா பயங்களுக்கும் திசை திருப்பிகளாக தங்களை அறியாமலேயே இதை பயன்படுத்துகிறார்களோ சிலர். மற்றவர்கள் தங்களை புகழ வேண்டும் என்று அப்படி வளர்ப்பதாக சொன்னார்கள். இவற்றையெல்லாம் அந்த குழந்தைகளின் பார்வையிலிருந்தும் பார்த்தால் எவ்வளவு முட்டாள்தனம் என்பது புரியும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று பொலேர் என்று பொட்டில் அடிப்பது போல பதிவிட்டுள்ளார் இந்த மனநல மருத்துவர். இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.